வணக்கம், என் பெயர் S.Anbumozli Selvaraj. என்னுடைய ரோல் நம்பர் நானூற்றி நாற்பத்தஞ்சு. இன்றைய பாடல் மீனாட்சி அம்மன் பாடல். அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைத்தே காப்பாற்று. அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைத்தே காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி, வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலின் கரையேற்று. வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலின் கரையேற்று. தில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழும் பத்தினியே, திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தன்னை காப்பாற்று. திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தன்னை காப்பாற்று. அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைத்தே காப்பாற்று. ஓங்கார பொருளும் நீதானே, உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மலையும் நீதானே. காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மலையும் நீதானே. அம்மா தாயே உன்னை வேண்டி அழுதிடும் என்னை தாலாட்டி, அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். அம்மா ம அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைத்தே காப்பாற்று. உள்ள கோயில் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உன் பேரருளே. பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உன் பேரருளே. மீனாட்சி அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைத்தே காப்பாற்று. அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைத்தே காப்பாற்று. நன்றி, வாழ்க வளமுடன்.